ஒரு குஷ்டரோகியின், திமுக என்ற குஷ்டரோகியின் கையில் இருக்கிற வெண்ணெய், அந்த வெண்ணெய் வழியிறதை நக்கி திங்கிறதுக்கு நிற்கக்கூடிய ஒரு சிலர் தங்களை பார்த்து பத்திரிகையாளர் என்று கூறுவதன் மூலம் நல்ல பத்திரிகையாளர்களை இழிவு செய்கிறார்கள். தன்னுடைய பத்திரிகையில அண்ணாமலை போட்டோவையும் போட மாட்டாரா, பேரையும் போட மாட்டாரா. அதனால நம்மளும் அவர் பேரை சொல்லக்கூடாது. வீரப்பன் அவனே திருடன், அவன்கிட்ட திருடன் அந்த பத்திரிகையாளர். இனிமே அப்படிதான் அவரை சொல்லணும். அவருக்கெல்லாம் சொல்லதுக்கு என்ன யோக்கியதை இருக்குது? பத்திரிகை தர்மம்னு ஒரு பத்திரிகைன்னு ஒண்ணு நடத்துறாரு, அது என்ன கலர் பத்திரிகைங்கிறது அவருக்கே தெரியாது. இந்த திராவிட வண்டவாளங்கள் இருக்குது, அதுல ஒரு கழிசடை பேச்சாளர்கள்னு ஒரு லிஸ்ட் இருக்கு. அதுல முதல்ல இருக்கிறவர் வந்து சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி. வாயை திறந்தா சாக்கடையா வரும். அது எந்த அளவுக்கு வரும்னா திமுக அரசாங்கமே அவரை கைது பண்ணி உள்ள வச்சிருச்சு. தமிழன் பிரசன்னா ஒரு ஒரு மேடையிலையும் தக்காளி தக்காளிங்கிற பேசுறான். நமக்கெல்லாம் அந்த பேச தெரியாதா? இல்ல பயத்துல நம்ம பேசாம இருக்கிறோமா? பண்பு கருதி பச்சை தண்ணியில வெண்ணெய் எடுக்கிறவர் உதயநிதி அமைச்சர், அதுலயும் வரம்பில்லாத அதிகாரம் பெற்ற அமைச்சர். முதலமைச்சருக்கே அவர் கட்டுப்படுவாரா என்பது யாருக்கும் தெரியாது. நாங்க வந்த உடனே முதல் கையெழுத்து நீட்டு தான். வந்து ரெண்டரை வருஷம் ஆச்சு, கையெழுத்து ஏன் போடல? பேனா கிடைக்கலையா? இல்ல நூத்தி அறுபத்தி நாலு அடியில வைக்கிற பேனால தான் கையெழுத்து போடணுமா? இதெல்லாம் கேட்டிருந்தாருன்னா அவர் ஒரு நேர்மையான நெறியாளர். எண்பதாயிரம் பேர்கிட்ட கையெழுத்து வாங்கி அந்த கையெழுத்தை என்ன பண்ணாங்க? யார்கிட்டையும் கொடுக்காம மாநாட்டுல போய் பார்வைக்கு வைக்கிறாங்க. இது எதுக்கு? இது என்ன ரவிவர்மா ஓவியமா பார்வை பார்வைக்கு வைக்கிறதுக்கு? பழைய பேப்பர் கடையில போட்டா கூட ஐநூறு ரூபாய் கிடைக்குமே அப்படின்ற கேள்வியை கேட்டிருந்தா அவர் ஒரு நேர்மையான நெறியாளர். வெக்கம், மானம், சூடு, சுரணைன்னு ஒண்ணு இருந்திருந்தா இந்த ஆறெல்லாம் மணல் எடுத்து ரோடாக மாறியது, ரோடெல்லாம் மழை வெள்ளத்தில் ஆறாக ஓடியதுமே பார்த்தீங்களா? இந்த ஆட்சியா அவ்வளவுமான்னு கேட்டிருக்கணுமா இல்லையா? இப்படி எதுவுமே கேட்காம உங்களுக்கு அரசியல் வாழ்க்கை பிடிச்சிருக்குதா, சினிமா வாழ்க்கை பிடிச்சிருக்குதான்னு ஒரு மிகப்பெரிய கேள்வியை வச்சா இந்த நெறியாளரை நம்ம என்னன்னு தான் சொல்றது? இது என்ன தர்மம்? இது என்ன பத்திரிகை தர்மமா? இது எப்படி நம்ம கணக்குல எடுத்துக்கிடுறது? இவன் காளமாட்டுல பால் கறக்கிறவர், எதிராளியோ பச்சை தண்ணியில வெண்ணெய் எடுக்கிறவர், உதயநிதி அமைச்சர், அதுலயும் வரம்பில்லாத அதிகாரம் பெற்ற அமைச்சர். முதலமைச்சருக்கே அவர் கட்டுப்படுவாரா என்பது யாருக்கும் தெரியாது. உங்களுக்கெல்லாம் தெரியும், நிறைய பேருக்கு தெரிஞ்ச தெரியாம கூட ஒரு விஷயம் இருக்கலாம். அவர் விளையாட்டுத்துறை அமைச்சர் மட்டுமல்ல, ஸ்பெஷல் ப்ராஜெக்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கும் அவர் தான் அமைச்சர். அதாவது நூறு கோடி ரூபாய்க்கு மேல எந்த திட்டம் வந்தாலும் அவர் தாங்க அவர் தான் அதை கிளியர் பண்ணணும். இது எதுக்குன்னா எந்த மந்திரியும் எவனும் சம்பாரிச்சிடக்கூடாது, தான் மட்டுமே சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்த அந்த திட்டம். இப்பேற்பட்ட ஒரு அமைச்சரிடம் இந்த மதி மேதாவி நெறியாளர் என்னவெல்லாம் கேட்டிருக்கலாம்.
என்னப்பா நீங்க தேர்தல் பிரச்சாரத்துல பெண் தாய்மார்களிடம் சொன்னீர்களே, உங்களுடைய நகையெல்லாம் கொண்டு வந்து கூட்டுறவு வங்கியில் அடமானம் வைங்க, வரப்போறது நம்ம ஆட்சி, வந்த உடனே நாங்கள் கடனெல்லாம் ரத்து பண்ணிடுவோன்னு, இதை நம்பி வச்சு எத்தனை நகை மூழ்குச்சு அப்படின்ற கேள்வியை கேட்டிருந்தாருன்னா அவர் ஒரு நியாயமான நெறியாளர். நாங்கள் வந்த உடனே முதல் கையெழுத்து நீட்டு தான் அப்படின்னு சொன்னீங்களே, வந்து ரெண்டரை வருஷம் ஆச்சு, கையெழுத்து ஏன் போடலை, பேனா கிடைக்கலையா, இல்லை நூற்றி அறுபத்தி நாலு அடியில் வைக்கிற பேனால தான் கையெழுத்து போடணுமா, இதெல்லாம் கேட்டிருந்தாருன்னா அவர் ஒரு நேர்மையான நெறியாளர். இப்போ சமீபத்தில் கூட எண்பதாயிரம் பேர்கிட்ட கையெழுத்து வாங்கி அந்த கையெழுத்தை என்ன பண்ணாங்க, யார்கிட்டையும் கொடுக்காம மாநாட்டில் போய் பார்வைக்கு வைக்கிறாங்க. இது எதுக்கு? இது என்ன ரவிவர்மா ஓவியமா பார்வை பார்வைக்கு வைக்கிறதுக்கு? பழைய பேப்பர் கடையில் போட்டால் கூட ஐநூறுரூவா கிடைக்குமே அப்படின்ற கேள்வியை கேட்டிருந்தா அவர் ஒரு நேர்மையான நெறியாளர். சரி, இதெல்லாம் போகட்டும். நீங்க வரும்பொழுது என்ன சொன்னீங்க? நான் ஊத்தி கொடுத்த உத்தமின்னு ஜெயலலிதாவை குறை சொன்னாங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னுல. அதுக்காக ஒருத்தன் கோவன்னு ஒருத்தன் பாடினா ஆடினா அவனை கூப்பிட்டு அவனுக்கு பரிசு கொடுத்து மகிழ்ந்து நாங்கள் வந்தால் மதுவை ஒழிப்போம் அப்படின்னு சொன்னீங்க. இன்னைக்கு என்ன செய்றீங்க? டார்கெட் வச்சு இருபதாயிரத்துல இருந்து இன்றைய இன்ன வருஷம் ஐம்பதாயிரத்துக்கு டார்கெட் வசதி இருக்குது, இது நியாயமா அப்படின்னு கேட்டிருந்தா அவர் ஒரு நியாயமான நெறியாளர் இல்லையா? கனிமொழி அவர்கள் எங்கள் கட்சியில் யாராவது மது ஆலை நடத்தினால் உடனே மூடுவோம் நாங்க, மூடலையே அப்படின்னு கேட்டிருந்தா அவர் ஒரு நேர்மையான நெறியாளர். சரி சார், அதைத்தான் விடுங்க. மணல் எடப்பாடி ஆட்சியில் இருக்கும் பொழுது ஸ்டாலின் என்ன சொன்னார்? மணல் மாஃபியா சேகர் ரெட்டி அப்படின்னாரு. இன்னைக்கு அந்த மாஃபியா மாறிடுச்சா? பேர் தான் மாறி இருக்கு. சேகர் ரெட்டிக்கு பதிலாக கரிகாலன்ற மாஃபியா இருக்கார். இப்படி மாஃபியாக்கள் இருந்து கொண்டே இருக்கிறார்களே, இது கரெக்ட் தானே அப்படின்னு கேட்டிருந்தா அவர் ஒரு சிறந்த நெறியாளர். இதை கூட விடுங்க சார். வெக்கம் மானம் சூடு சுரணன்னு ஒண்ணு இருந்திருந்தா இந்த ஆறெல்லாம் மணல் எடுத்து ரோடாக மாறியதும் ரோடெல்லாம் மழை வெள்ளத்தில் ஆறாக ஓடியதுமே பார்த்தீங்களா, இந்த ஆட்சியா அவலமான்னு கேட்டிருக்கணுமா இல்லையா? அதை கேட்காத ஒரு நெறியாளர் எப்படி நெறியாளர் இருப்ப? இன்னைக்கு இந்த மக்கள் சென்னையில பட்ட அவதி தெரியாத நமக்கெல்லாம். அப்புறமா வீரவசனம் பேசினாரு செந்தில் பாலாஜி. ஆனா அரெஸ்ட்னு வந்தவொடனே ஒன் பாத்ரூம் போயிட்டாரு. இப்பேற்பட்ட மந்திரி இருநூத்தி முப்பது நாளா மந்திரியா இருக்காரு, ஜெயில இருக்காரு, ஏன் சார்னு ஒரு வார்த்தை கேட்டிருக்க வேண்டாமா அந்த நெறியாளர்? கேட்டாரா?
வரிசையா மூன்று மந்திரிகள் மேல இருந்த குற்றத்தை நீங்க ஆட்சிக்கு வந்த உடனே அவங்க கேஸ, விழுப்புரத்தில் இருந்த கேஸை வேலூருக்கு மாத்தி நீங்களே அவர்களுக்கு விடுதலை கொடுத்தீங்க. வந்தாரு ஒரு நல்ல ஒரு நீதிபதி, தாழி தாழின்னு தாளிச்சார் ஆனந்த் வெங்கடேஷ். இப்ப இப்ப என்னாச்சு? Thangam Thennarasu, K K S S R, Ponmudi அடி வயத்துல கலங்கிக்கிட்டு இருக்கு. ஜெகத் ரட்சகன் உட்கார்றதா நிற்கிறதான்னு தெரியாம கண்ணு மொழி பிதுங்கிக்கிட்டு இருக்கிறார். இப்படியெல்லாம் ஊழல் தாண்டவம் ஆடுது அப்படின்றத கேட்டிருந்தா அவர் வந்து ஒரு நல்ல நெறியாளர். இதை கூட விடுங்க சார், நம்மெல்லாம் வந்து எதிர்கட்சியில இருந்தாலும் அதிமுக இன்னைக்கு நமக்கு தோழமை இல்லைனாலும் எம்ஜிஆரை யாராவது நம்ம குறை சொல்ல முடியுமா? தமிழ்நாட்டு மக்களே அவரை ஒரு தெய்வம் போல் கொண்டாடுகிறார்கள். அப்பேற்பட்ட எம்ஜிஆரை லூசுன்னு சொன்னானே ஒரு அரலூசு, அவனை எதிர்த்து நீங்க என்ன கேட்டீங்க? இந்த நெறியாளர் கேட்டிருக்க வேண்டாமா? இப்படி எதுவுமே கேட்காம உங்களுக்கு அரசியல் வாழ்க்கை பிடிச்சிருக்குதா சினிமா வாழ்க்கை பிடிச்சிருக்குதான்னு ஒரு மிகப்பெரிய கேள்வியை வச்சா இந்த நெறியாளரை நம்ம என்னன்னு தான் சொல்றது? இது என்ன தர்மம்? இது என்ன பத்திரிகை தர்மமா? இது எப்படி நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டுறது? இதுக்கு பதிலாக ஒரு வேற ஒரு கேள்வியை கூட கேட்டிருக்கலாம். ஏன்னா ஒரு நடிகரை பத்தி, ஒரு நடிகை பத்தி குறை சொல்லிட்டாருன்னு ராதாரவியை வெளியே அனுப்பிச்சாங்க. அப்போ உங்களுக்கு இந்த நடிகை பிடிக்குமா ராதாரவி பிடிக்குமான்னு ஒரு கேள்வியை கேட்டிருந்தா அது இன்னும் பெரிய உலகமாக கேள்வியாக இருந்திருக்கும். இது ஏதோ நம்ம தா தரந்தாழ்ந்து பேசுவதாக இல்லை, கோபத்தில், ஒரு தார்மீக கோபத்தில் நான் இதை சொல்றேன். இப்படி எல்லாம் பேசுறாங்களே, இந்த திமுகவுடைய வண்டவாளம் என்ன? அவங்க இந்த இதை ஆர்ப்பாட்டம் பண்ணுவதற்கு அவர்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது? ஒரு கூட்டம் பத்திரிகையாளர்கள் சங்கமா, அது முன்னேற்றத்துக்கான பத்திரிகை இன்னும் இல்லாம ஒரு பேரு, அதுல என் ராம் அவர் நல்ல கண்ணுக்குட்டி மாதிரி இருந்தவர் தான், சேராத இடம் சேர்ந்து இப்ப என்னமோ செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். அவரு சொல்றார், அண்ணாமலை இப்படி பேசியது தவறு, இந்த நெறியாளர் அவர் மீது கிரிமினல் டெஃபமேஷன் போடணும். தைரியம் இருந்தா போட்டு பார்க்கட்டுமே. சொடக்கு போட்டு நான் சொல்றேன், போட மாட்டார். ஏன்னா ஆதாரத்தோட சொல்றேன். தமிழா தமிழா பாண்டியன் ஒரு ஜேர்னலிஸ்ட், நம்ம நிறைய வீடியோல பார்ப்போம், ஆதன் டிவி அதுல எல்லாம் வர்றாரு இல்லையா? அவர் ஒரு முறை சொன்னார், இந்த கார்த்திகை செல்வன் இருநூறு கோடி ரூபா வச்சிருக்கான், லேசன் பண்றது, கட்ட பஞ்சாயத்து பண்றது, இப்படி பல துறைகள்ல ஏமாத்தி இருநூறு கோடி ரூபா வச்சிருக்கான் அப்படின்னு சொல்றாரு. அந்த நெறியாளர் கேட்க, என்ன சார் ஒரு நெறியாளர் போய் இவ்வளவு வச்சிருப்பாரு, இல்லைன்னா என் மேல கேஸ் போடுங்க அப்படிங்கிறாரு. தமிழா தமிழா பாண்டியன் சொல்லி ரெண்டு வருஷம் ஆச்சு. கார்த்திகை செல்வன் எங்க போனாரு? இங்கதானே இருக்காரு. போட்டிருக்கணுமா இல்லையா? சூடு சோரணா உப்பு போட்டு சாப்பிடுறாருன்னா கேஸ் போட்டிருக்கணுமா இல்லையா? பாண்டியன் மேலேயே கேஸ் போட திராணி இல்லாத கார்த்திகை செல்வன் என்றாமுடைய அட்வைஸ் கேட்டுட்டு அண்ணாமலை மேல கேஸ் போட்டுருவாரா?
போட முடியுமா? அடுத்தது இன்னொரு பெரிய பத்திரிகையாளர், அவர் வந்து தன்னுடைய இனிமே தன்னுடைய பத்திரிகையில அண்ணாமலை போட்டோவையும் போட மாட்டாரா, பேரையும் போட மாட்டாராம். அதனால நம்மளும் அவர் பேரை சொல்லக்கூடாது. எப்படி சொல்லணும்னா, வீரப்பன்ட்டு அவனே திருடன், அவன்கிட்ட திருடன் அந்த பத்திரிகையாளர். என்னங்க இனிமே அப்படிதான் அவரை சொல்லணும். அவருக்கெல்லாம் சொல்லதுக்கு என்ன யோக்கியதை இருக்குது? எந்த தர்ம பத்திரிகை தர்மம்னு ஒரு பத்திரிகைன்னு ஒன்று நடத்துறாரு, அது என்ன கலர் பத்திரிகைங்கிறது அவருக்கே தெரியாது. இப்ப ஆமா அம்மா கரெக்டா சொல்றேன். இப்பேற்பட்ட பத்திரிகையாளர்கள் ஒரு கூட்டம் போட்டு ஒரு கண்டனம் பண்றாங்களாம். சரி, இந்த திராவிட வண்டவாளங்கள் இருக்குதே, அதுல ஒரு கழிசடை பேச்சாளர்கள்னு ஒரு லிஸ்ட் இருக்கு. அதுல முதல்ல இருக்கிறவர் வந்து அவர் பேர் என்ன, கிருஷ்ணமூர்த்தி, என்னமோ கிருஷ்ணமூர்த்தி, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி. வாயை திறந்தா சாக்கடையா வரும். அது எந்த அளவுக்கு வரும்னா திமுக அரசாங்கமே அவரை கைது பண்ணி உள்ள வச்சிருச்சு. மாற்று அரசாங்கம் இல்லை, அவங்க அரசாங்கமே கை வச்சு உள்ள வச்சிருச்சுன்னா அவர் எந்த அளவுக்கு அவர் சாக்கடையா பேசக்கூடியவர். அப்போ இந்த பத்திரிகையாளர் கூட்டம் சங்கம் எங்க போச்சு கேட்க வேண்டியதானே? வைரமுத்து மேல சின்மயி குற்றம் சுமத்திய பொழுது ஒரு பெண்ணுக்கு ஆதரவு கொடுத்ததா இந்த பத்திரிகையாளர் சங்கம்? மாறாக பெண்கள் வந்து பிரஸ் கிளப்ல ஒரு விமர்சனம் வைக்க ஒரு விளக்கம் கொடுக்கறதுக்காக வரும்பொழுது அவங்கள ஏதோ நாங்கள் நிருபர்கள் கேள்வி கேட்கிறோம் என்ற போர்வையை துன்புறுத்தியவர்கள் தானே இந்த பத்திரிகையாளர் சங்கம். அப்புறம் ஏன்ட்ட ஒருத்தன் இந்த வசமா மாட்டி கட்டிக்கிட்டான், அந்த பேரு தமிழன் பிரசன்னா, ஒரு ஒரு மேடையிலையும் தக்காளி தக்காளிங்கிற பேசுறான். நமக்கெல்லாம் அந்த பேச தெரியாதா? இல்ல பயத்துல நம்ம பேசாம இருக்கிறோமா? பண்பு கருதி நான் பேசினா எனக்கு மட்டும் இழுக்கு இல்லை, இவனை யார் வளர்த்தாங்கன்னு என்ன அப்பா அம்மாவே சேர்த்து சமூகம் என்னை கண்டிக்குங்கிற அந்த தார்மீகத்தினால நம்ம எல்லாம் பயந்துகிட்டு இருக்கோம். வீரத்தினால பயப்படல, நம்மளுடைய பண்பாட்டினால பயந்துகிட்டு இருக்கிறோம். இப்ப அந்த அந்த அவனை கண்டிக்கிறதுக்கு இந்த பத்திரிகையாளர் சங்கம் என்ன பண்ணுச்சு? இதை கூட விடுங்க சார், பொதுக்கூட்டத்தில் திமுக பொதுக்கூட்டத்தில் போன பெண்களை, பெண் போலீஸை சில்மிஷம் பண்றாங்க கழக கண்மணிகள். அப்போ அந்த பத்திரிகையாளர் சங்கம் எங்கே போயிற்று? இந்த பத்திரிகையாளர் சங்கம் என்பது இந்த நமது கல நமது கட்சியின் வளர்ச்சியையும் அண்ணாமலையின் எழுச்சியையும் கண்டு கலங்கி போய் நிற்கக்கூடிய ஒரு குஷ்டரோகியின் திமுக என்ற குஷ்டரோகியின் கையில் இருக்கிற வெண்ணெய், அந்த வெண்ணெய் வலிகிறதை நக்கி திங்கிறதுக்கு நிற்கக்கூடிய ஒரு சிலர் தங்களை பார்த்து பத்திரிகையாளர் என்று கூறுவதன் மூலம் நல்ல பத்திரிகையாளர்களை இழிவு செய்கிறார்கள். ஆகையினால இந்த பத்திரிகை நெறியாளர்களுக்கும் இந்த கூட்டத்துக்கும் ஒன்றை சொல்லிக் கொள்கிறேன், மறந்தும் புறங்கேடு சூழற்க சூழின் அறம் சூழும் சூழ்ந்தவன் கேடு என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.